Hi friends, welcome to Kanchana's craft and vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா செட்டிநாடு சிக்கன் கிரேவி செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பேனில் மிளகு ஒரு ஸ்பூன், தனியா ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன். பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். பேன் நல்லா ஹீட் ஆனது பிறகு மிளகு, தனியா, சோம்பு இது மூணும் இது மூணும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த சிக்கன் கிரேவி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இட்லி, சப்பாத்தி, ரைஸ்க்கும் கூட சூட்டபுளாக இருக்கும். மூணுத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மசாலா தான் இந்த கிரேவிக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு. ந நல்லா வறுத்த இந்த மசாலாவை ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா நைஸ் நைஸாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு அதே பேனில் நம்ம வந்து பேன் நல்லா ஹீட் ஆனதும் ஆயில் சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை ரெண்டு போட்டு நல்லா பொரிய விடட்டும். மசாலாலாம் நல்லா பொரிஞ்சு பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, ரெண்டு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணது, காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. காய்ந்த மிளகாய் வந்து ரெண்டு கிள்ளி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறது அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வெள் வெங்காயம் நல்லா வதங்கணும். மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க.
வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டு பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் நேரம் மூடி வச்சா சீக்கிரம் வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தக்காளி பொடியாக கட் பண்ணது அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதக்கிட்டு கொஞ்ச நேரம் லிட் போட்டு வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம மிக்சர் ஜாரில் ஒரு பெரிய தக்காளி, ஒரு வெங்காயம் இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நம்ம கிரேவிக்கு வந்து திக்காக இருக்கிறதுக்காக நம்ம இந்த பேஸ்ட்டை சேர்க்குறோம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிட்டு கிரேவி நல்லா திக்காக இருக்கிறதுக்காக நம்ம ஒரு தக்காளி வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம், அதை இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சுருங்க. தக்காளி நல்லா வெந்து அந்த தோல் பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து சிக்கன் ஏற்கனவே வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா, மிளகு, சோம்பு, தனியா இதை பொடி பண்ணி வச்சுருக்க மசாலா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. மிளகாய் தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரம் மசாலா சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் கரம் மசாலா. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்காம இருந்தால் சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சிக்கன் நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்குது, அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து லிட் போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு சிக்கன் நல்லா வேக விடலாம்.
நம்ம அரைச்சி வச்சுருக்க மிக்ஸி ஜாரில் இருக்கிற அதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா சிக்கன் வெந்துருச்சு. கிரேவி நல்லா இதுவாகிடுச்சு பாருங்கள். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து மிளகு மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வந்து அரை ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்த பின்னாடி நம்ம வந்து கொத்தமல்லி வந்து தூவி கொத்தமல்லி நல்லா லாஸ்ட்டாக போட்டோன்னா நல்ல வாசனையாக இருக்கும். அதனால தான் இறக்கும்போது போட்டுருவோம். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அதை கொதிக்க விட்டு இறக்குங்க. செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்க.